எங்களை பார்த்தா என்ன பயம்? அவரை முதலமைச்சராக்கிட்டு ஜெயிலுக்கு போனாங்க எங்கள் கட்சி. அவங்கள சந்திக்க தைரியம் இருக்காது. அவர் அந்த ஓட்டெடுப்பப்ப 122 எம்எல்ஏக்களையும் ஓட்டு போட வைத்தது யார் என்றது எல்லோருக்கும் தெரியும். உங்களுக்கு என்னென்ன அங்கே பிரச்சனைகள் வந்தது, அதெல்லாம் சால்வ் பண்ணது இவர் இல்லை. இவருக்காக யார் பண்ணணும்னு தெரியும். இவரை முதலமைச்சராக்குவதற்கு காரணமானவர்கள் நாங்கள். எங்களை வந்து அவர் எல்லாம் ஃபேஸ் பண்ண முடியுமா? அன்றைக்கு பன்னீர்செல்வம் உட்பட 11 எம்எல்ஏக்கள் திமுகவோட சேர்ந்து அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு வாக்களித்தப்ப அவரை காப்பாற்றியது எங்கள் 18 எம்எல்ஏக்கள் உட்பட 122 எம்எல்ஏக்கள். ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் அவர் மாறிட்டார். அதுக்கப்புறம் பாஜகவுடைய பேட்டர்னேஜில் தானே இருந்தார். மத்திய அரசுடைய பாதுகாப்பில் தான் 4.5 வருஷம் ஓட்டினார். அப்புறம் எதுக்கு அவங்கள விட்டு 2024 வெளில போகிறாரு? ஆனால் பழனிசாமி எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட கட்சியை விட்டு என்னை நீக்கியதற்கான ரெட்டையில கிடைக்காது, ஆட்சிக்கு ஆபத்து வந்துடும், அதனால தான் அண்ணன் இருந்தால் முடியாது, அதனால தான் அண்ணனை நீக்கிட்டோம்பான்னு ரங்கசாமிகிட்டையும் சொல்லியிருக்காரு, இவர்கிட்டையும் சொல்லியிருக்காரு. பார்த்திபன்ட்டு வெற்றியெல்லாம் சந்திக்க பயப்படுவார், அதனால் வெற்றிட்டு சொல்லலை. அதனால் இன்றைக்கி தான் ஞாபகம் வந்துச்சு, என் நண்பன் வெற்றி அவருடைய ஆன்மாலாம் மன்னிக்காது நான் போய் பழனிசாமி முதலமைச்சராக இருந்துக்கிட்டேன்னா.
இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சரை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாம்ல, ஏன் சொல்லாம பொய்யா சொல்லிட்டு சொல்லிட்டு போறீங்க? அப்படின்னா நீங்க போற இடம் நல்ல இடம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியுதா? நீங்க போகிற வேலை நேர்மையான வேலை இல்லைன்னு உங்களுக்கு தெரியுதா? நாங்க சொல்லல, உள்துறை அமைச்சரை பார்க்க போகிறேன் என்று செங்கோட்டையன் சொல்லிட்டு போறதுல ஒரு பிரச்சனை இல்லை. உள்துறை அமைச்சரை பார்க்க போகிறேன் என்று சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் போறதுல ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் சொல்லாமல் பொய் சொல்லி பொய் சொல்லி போனா ஊருக்குள்ள வந்து யாருக்குமே தெரியாம முக்காடு போட்டுட்டு ஒரு சந்துக்குள்ள ஒருத்தன் போயிட்டே இருப்பாங்க பாத்தீங்களா? அவங்களுக்கு என்ன பேரு? அந்த வேலையை நீங்கள் பார்க்கலாமா?
டெல்லிக்கு போயிருந்தோம். தலைமை தேர்தல் ஆணையாளர் ஞானேந்திரா அவர்களே வந்தார், அவரே இருந்தார். பீகாரில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுதுன்னு சொல்லி ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாங்க. பீகாரில் பாட்டாளி மக்கள் கட்சியில் கிளை, ஒரே ஒரு கிளை கூட இல்லை, அங்கே ஒரு உறுப்பினர் கூட இல்லைன்னு அவர்கிட்ட சொன்னோம். அப்படியா, பீகாரில் உங்களுக்கு கட்சி இல்லையான்னு கேட்டார். பீகார்லேயே தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் தான் எங்களுக்கு கட்சி இருக்குதுன்னு சொன்னோம். அதை கேட்டிருக்காரு. இன்னொன்றுங்க, மாம்பழ சின்னம் கொடுத்துருக்குது, ஆனால் அன்புமணி அவர்களுக்கு கொடுக்கல. தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்துருக்குது. 28/5/2025 தலைவர் பதவி அன்புமணி அண்ணனுக்கு முடிவு விட்டுறது. 30/5/2025 அன்று முதல் பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆகவே முகவரியை மாறி அங்கே கடிதம் போயிருக்க தவிர பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாம்பழம் சின்னம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் அவர் தான் கையெழுத்து போடுவார்.
எவ்வளோ நாள் தேர்தல் ஆணையம் அந்த ஒரு கெடு?
ஏங்க இப்பயே சொல்லிட்டாங்களே, முகவரி மாற்றம் மட்டும்தானே தவிர அந்த முகவரி மாற்றத்தை கொடுத்துருக்குறோம், மாற்றி கொடுத்துருவாங்க. நான் உறுதியாக சொல்கிறேன், மருத்துவர் ஐயா அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாரு. பீகாரில் ஏன் நடராஜன் உன்னதான் நீங்கள் தான் முதலமைச்சர். எப்போ யாராவது போட்டிருக்கீங்களா? அவர் துரைசாமி உங்களை முதலமைச்சர் வேட்பாளர் ஐயா அறிவிச்சலாமா? பீகார் முதலமைச்சர் நேற்று நைட்டு விரண்டாங்களா துரைசாமி? நீ ஹிந்தி தெரியுமா உங்களுக்கு? அதனால பீகாரில் பாட்டாளி கட்சி போட்டியிடல என்பதை தெரிவித்துக்கிறேன்.
காசாவில் நடந்து கொண்டிருக்கும் படுகொலை என்பது பார்க்கவே சகிக்க முடியலைங்க. எப்படி அந்த மனிதாபிமானத்தோடு அவங்க போய் மேல அந்த குண்டு போடுறாங்க, அந்த குழந்தைகள் சாகிறது எல்லாம் பார்க்கும்போது இந்த காசாவின் ஒரு தாக்குதல் நடத்தவன் எப்படி நிம்மதியா படுத்து தூங்குவான்? அவனுக்கு மனிதாபிமானமே இல்லையா? குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான்னு சொல்றாங்க. இவனுக்கெல்லாம் வந்து முழுசா மனுஷன் ஆகல, ஒரு ஆஃப் வேல அப்படியே நின்றுட்டாங்க. அதனால்தான் அந்த புத்தி இருக்குது. இதை வந்து உலக நாடுகள் தடுத்து நிறுத்த வேண்டும், ஐநா சபை முடிவெடுக்க வேண்டும். மொத்த இனத்தையும் அழிப்பதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டு கொண்டிருக்கிறது, அதற்கு அமெரிக்கா துணை போய் கொண்டிருக்கிறது. எல்லாரும் நினைக்கலாம் சென்னையில ஒரு கூட்டம் நடத்தினா அது உடனே நின்றுமா அந்த போர் அப்படின்னு. நிற்கும். சினிமால நடிக்கிறோம், நானு தம்பி பிரகாஷ்ராஜ் நடிக்கிறோம், வெற்றிமாறன், அவரு அமீர் எல்லாரும் நடிக்கிறோம். எல்லாம் வந்து அது ஒரு வியாபாரம். எங்ககிட்ட கொஞ்சம் திறமை இருக்குது, அந்த திறமையை வச்சு நாங்க சம்பாதிக்கிறோம், எங்க குடும்பத்தை காப்பாத்துறோம். ஆனா எங்களுடைய பாப்புலாரிட்டி, எங்களுடைய பிரபல்யம், எங்களுடைய புகழ் இந்த மாதிரி மனித நேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாக இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை.
ஒரு அநியாயத்துக்கு எதிராக பேசுறது அரசியல் என்றால் நாங்க அரசியல் தான் பேசுவோம். இந்த நாடை, இந்த மண்ணை வித்தது யாருன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா அதோட விலை கொடுத்தது யாருன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க மௌனமா இருந்தா இதுதான் நடக்கும். நம்மளுடைய தனிப்பட்ட உடம்புக்கு ஒரு காயமானா நம்ம மௌனமா இருந்தாலும் அது குணமாயிடும். ஆனா ஒரு நாடுக்கு, ஒரு மனித நேயத்துக்கு ஒரு காயமானா நான் சும்மா இருந்தா, மௌனமா இருந்தா அதிகமாகும். அதனால சாகிறதுக்கு முன்னாடி சாகக்கூடாது, போராடுவோம். இந்த குரல் நிற்கும். இதுக்கு வந்து இந்த காசால என்ன நடக்குது, இஸ்ரேல் மட்டும் காரணம் இல்ல, அதுக்கு துணையா இருக்கிற அமெரிக்காவும் காரணம், அதுக்கு மௌனமா இருக்கிற மோடியும் காரணம், அதை எதிர்த்து பேசாத ஒவ்வொரு மனிதனும் காரணம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.